Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Parandur பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஜூலை 3ஆம் தேதி முதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் அறிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் கலைஞர் கனவு இல்ல திட்ட பயனாளிகளை கணக்கிட்டு தேர்வு செய்வதற்காக சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்ற நிலையில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஏகனாபுரம் கிராமத்தில் மட்டும் சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெறவில்லை. இதை கண்டிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசும் மாவட்ட நிர்வாகமும் ஏகனாபுரம் கிராமத்தை மட்டும் புறக்கணிப்பு செய்வதை கண்டித்தும் வரும் ஜூலை 3ஆம் தேதி முதல் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினர் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர்.
57 பஞ்சாயத்துகளில் இன்று சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 58வது வில்லேஜாக, அதாவது இந்த ஏகனாபுரம் கிராமம் மட்டும் அந்த கிராம சபை கூட்டம் நடைபெறாமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை எதிர்த்து நாங்க தான் இந்த கிராம சபை கூட்டத்தை ஒரு 7 முறை நாங்க வந்து தீர்மானம் எழுதி இந்த பரந்தூர் பசுமை விமான திட்டம் வேணான்னு புறக்கணிச்சிருக்கோம். அந்த திட்டத்தை மசோதா இது எழுதியிருக்கோம், தீர்மானம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 6 கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கோம். ஆனா இது ஒரு தமிழக அளவுல ஒரு விந்தையா தமிழ்நாடு அரசே இந்த கிராம சபை கூட்டத்தை ஏகனாபுரத்துல நடத்தாம புறக்கணிச்சு நிர்வாகிகள் மட்டும் கிராம மக்களை ஒன்றிணைத்து ஒரு முடிவெடுத்த முடிவின்படி, அனைவருடைய முடிவின்படி போராட்ட குழு மட்டும் அங்கு தொடர் உண்ணாவிரதம் இருக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். புதன்கிழமை காலை 10 மணி அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பரந்தூர் பசுமை விமான திட்ட போராட்ட குழு உண்ணாவிரதம், தொடர் உண்ணாவிரதத்தை நடத்த இங்கு ஏகமனதாக முடிவெடுத்து அறிவிக்கிறோம்.